ஆத்துல வாழ நட்டு நிக்கினா, ஆத்துல வாழ நட்டு எப்ப நிக்கினா ஒரு அடி வாழ நார் உரிச்சி. நிக்கினா ஆத்துல வாழ நட்டு எம்மா நிக்கினா ஒரு அடி வாழ நார் உரிச்சி. நிக்கி எங்க மாரிய பொண்ணு தாலி வாங்கோ, நிக்கி எங்க மாரிய பொண்ணு தாலி வாங்கோ. எம்மா நிக்கி உங்க எல்லோருக்கும் சம்மதம்மா. நிக்கி எங்க மாரிய பொண்ணு தாலி வாங்கோ, எம்மா நிக்கி உங்க எல்லோருக்கும் சம்மதம்மா. நான் கோலத்தில வாழ நட்டு, நான் கோலத்தில வாழ நட்டு என் சாமி துரையா ராஜா நிக்கி நான் ஒரு கொடி வாழ நார் உரிச்சி. நிக்கிற கோலத்தில வாழ நட்டு என் ராஜா நிக்கின ஒரு கொடி வாழ.